கிறிஸ்துவத்தில் சொல்லப்படுவதையெல்லாம் உண்மையா? இன்றைக்கு பிரபல ஊழியர்கள் எதை சொன்னாலும் விசுவாசிகள் கண்மூடித்தனமாக நம்பிவிடுகிறார்கள். வேதத்தை ஆராய்ந்து பார்ப்பதில்லை. இயேசு கிறிஸ்து சொல்வதை விட பிரபல ஊழியர்கள் சொல்வது மேலானதாக இன்றைக்கு கருதப்படுகிறது. நான் ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அதாவது இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டில் ஜெபம் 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 என்பது ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் அவசியம். தனிப்பட்ட விதத்தில், குடும்பமாக, இரவு நேரங்களில் அல்லது ஒரு குழுவாக எப்போது வேண்டுமானாலும் நாம் தேவனிடத்தில் ஜெபம் பண்ண வேண்டியது நம்முடைய கடமை. ஆனால் இந்த ஜெபத்தின் மூலமாக ஒரு அவிவிசுவாசி, ஒரு ஆண்டவரை அறியாதவன், ஆண்டவரை பற்றி கேள்விப்படாதவன் ரட்சிக்கப்பட்டு விடுவார்கள் என்று சொல்வதுதான் வியப்பாக இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் உலகத்துக்காக வேண்டிக் கொள்ளாமல் எனக்கு தந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன் என்றார். இன்றைக்கு அநேக பிரபலிய ஊழியர்கள் சுவிசேஷத்தை பிரபல்யமாக பேசாமல் ஜெபத்தை பிரபல்யமாக பேசி வருகிறார்கள். ஏனென்றால் ஜெபத்தின் மூலமாக ஒரு அவிவிசுவாசி, ஆண்டவரை பற்றி கேள்விப்படாதவன் ரட்சிக்கப்பட்டு விடுவான் என்று சொல்வதுதான் வியப்பாக இருக்கிறது. ஜெபத்தினால் ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட்டு விட்டால் இயேசு கிறிஸ்து ஏன் கல்வாரி சிலுவையில் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழும்ப வேண்டும்? எழும்பி 50வது நாள் ஏன் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பொழியப்பட்டு சீசர்கள் ஊழியத்துக்கு வர வேண்டும்? அவர்கள் ஜெபித்து கொண்டு இருக்கலாம் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு சொல்லியிருக்கலாமே. ஏன் புறப்பட்டு போங்கள் என்ற கட்டளையை கொடுத்தார்? ரோமர் 10ஆம் அதிகாரம் 14, 15 வசனத்தை வாசித்து பாருங்கள். அறிவிக்கப்படாமல் எப்படி கேள்விப்படுவார்கள்? கேள்விப்படாமல் எப்படி விசுவாசிப்பார்கள்? அனுப்பப்படாவிட்டால் எப்படி கர்த்தரை தொழுது கொள்வார்கள் என்றெல்லாம் அங்கே வாசிக்கிறோம். ஆனால் இன்றைக்கு ஜெபம் செய்தால் போதும், தேசத்திற்கான ஜெபம், ஒவ்வொரு மாவட்டத்துக்கான ஜெபம், ஜெபம் முடிந்தவுடன் நம்முடைய தமிழகம் ரட்சிக்கப்பட்டு விட்டது, கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவுங்கள் இப்படி சொல்வது வேதத்திற்கு புறம்பான ஒரு காரியமாக இன்றைக்கு அநேகருக்கு தெரியவில்லை. சுவிசேஷத்தை அறிவிக்காமல் சுவிசேஷத்தை ஒருவன் விசுவாசித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து மூழ்கி ஞானஸ்நானம் பெற்று அவன் சபைக்குள் வந்தால் மாத்திரமே அவன் கிறிஸ்தவன் ஆவான். ஆனால் ஜெபத்தினால் ஒருவன் ரட்சிக்கப்பட்டு விடுவான் என்பது வேதத்தில் சொல்லப்படாத மிக அரிதான ஒரு உபதேசமாக இருக்கிறது என்பதை தேவனுடைய ஊழியர்கள், தேவனுடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் ரோமர் 8ஆம் அதிகாரம் 27வது வசனம், 26வது வசனம் இதெல்லாம் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்வதுதான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது என்று வாசிக்கிறோம். ஆகையால் தேவனுடைய சபை, தேவனுடைய ஊழியர்கள் சபைக்கு வருகிற ஒவ்வொரு குடும்பத்திற்காக, பிள்ளைகளுக்காக, சண்டே கிளாஸ் ஊழியங்களுக்காக, மற்ற பகுதிகளில் ஊழியம் செய்கிற ஒவ்வொரு தேவ மனிதர்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்பதுதான் பைபிள் சொல்லுகிறது. யோவான் 17ஆம் அதிகாரம் முழுவதும் அதைத்தான் ஆண்டவர் வலியுறுத்துகிறார். ஆனால் இன்றைக்கு யாருக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுகிறீர்கள்? மற்றவர்களுக்காக நீங்கள் புறப்பட்டு போய் அவர்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள், அப்பொழுது முடிவு உண்டாகும் என்று தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையால் வேதத்திற்கு புறம்பான எந்த செயலும் தேவ சித்தத்திற்கு உட்பட்டதல்ல, அது தேவனுக்கு எதிரானது. ஆகையால் தேவ சித்தத்தை செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.